அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்? நவம்பர் 1 சனிக்கிழமை. இது எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்ன நாள் அப்படின்னு. நவம்பர் 1 தமிழ்நாடு நாள். அதுதான் திமுக மாத்திட்டாங்களப்பா, ஜூலை 18 அப்படின்னு மாத்திட்டாங்களே அப்படின்னா அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். சில முக்கியமான தகவல் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். திமுக பொதுவா என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு நலத்திட்டம் இருக்கு, ஒரு சாதனை இருக்கு அப்படின்னா அது மேல இவங்க ஸ்டிக்கர், இவங்க தான் அதை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டிக்கரை ஒட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கு இவங்க சொந்தம் கொண்டாடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி முடியாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா அது மேல குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அது அதை மாதிரியே கிடையாது தெரியுமா, அது அதை மாதிரியே கிடையாது தெரியுமா, இது இப்படி நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அத மாதிரி திமுக செஞ்ச ஒரு குழப்ப செயல் தான் இந்த நவம்பர் 1 இந்த ஜூலை 18. இப்போ நாம எல்லாம் குழம்பிட்டு இருக்க விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, 2019ஆம் ஆண்டு சட்டப்பேரவையில எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. ஜூலை மாசம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2019 நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு நாள் அப்படிங்கிற விஷயம் கொண்டாடப்படும், நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்படும் அப்படிங்கிற விஷயத்த அறிவிப்பா வெளியிடுறாங்க. எந்த அடிப்படையில இந்த நவம்பர் 1ஆம் தேதியை எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, 1956 நவம்பர் 1ஆம் தேதி இந்தியா முழுக்க மொழிவாரி மாநிலம் அப்படிங்கிறது பிரிக்கப்படுது. சோ இப்போ தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நிலப்பரப்பு இருக்குல்ல, அந்த நிலப்பரப்பு வந்து 1956 நவம்பர் 1ஆம் தேதி உருவாக்கப்படுது. அந்த அடிப்படையில நவம்பர் 1ஆம் தேதியே தமிழ்நாடு நாள் அப்படின்னு அறிவிச்சு எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவு அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத கொஞ்சம் போது யோசிச்சு பாருங்க. 1956ல மொழிவாரி மாநிலம் அப்படிங்கிறது பிரிக்கப்படுது. அதுக்கப்புறம் அந்த நவம்பர் 1ஆம் தேதியை கேரளா அவங்களுடைய மாநில நாளா கொண்டாடுறாங்க, கர்நாடகா அவங்க மாநில நாளா கொண்டாடுறாங்க. பட் தமிழ்நாட்டுல அத மாதிரி ஒரு யோசனை அப்படிங்கிறது கூட யாருக்கும் வரல. 1967ல திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வராங்க. மாத்தி மாத்தி ஆட்சி பண்றாங்க. எம்ஜிஆர் பண்றாங்க, கருணாநிதி பண்றாங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா பண்றாங்க அப்படின்னு இத்தனை பெருந்தலைவர்கள் ஆட்சி பண்ணாலுமே யாருமே யோசிச்சு கூட பார்க்கல, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு மாநில நாள் நம்ம கொண்டாடுவோமே, ஏன் கொண்டாட மாட்டேங்கிறோம் அப்படின்னு யாருமே யோசிச்சு பார்க்கல. 2017ஆம் ஆண்டு முதலமைச்சரான எடப்பாடி பழனிசாமி 2019ஆம் ஆண்டு இத மாதிரி நவம்பர் 1 வந்து நம்ம தமிழ்நாடு நாளா கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2019ஆம் ஆண்டு ஜூலை மாசம் அறிவிக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்கவே ஒரு பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது இருந்தது. ஏன் அப்படின்னா, இவ்வளவு நாள் 50 வருஷமா யாருடைய எண்ணத்திலையும் உதிக்காத ஒரு விஷயத்தை வந்து புதுசா எடுத்து வச்சிருக்காருப்பா அப்படின்னு ஒரு பாராட்டு அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த விஷயத்துல கிடைச்சது. 2019ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாளா கொண்டாடப்படுது. 2020ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு நாளா கொண்டாடப்படுது. பட் அந்த 2 வருஷமும் திமுகவுக்கு எந்த அளவுக்கு வயித்தை எரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்க 2021ல அவங்க செஞ்ச செயலை வச்சு புரிஞ்சுக்கலாம்.
இவங்க ஆல்ரெடி பலமுறை ஆட்சியில இருந்திருக்காங்க. நாங்க தான் தமிழர்களுக்கு எல்லாம் செய்யறோம், தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செய்யறோம், தமிழ்நாட்டை இங்க உருவாக்குன நவீன சிற்பின்னு கலைஞரை சொல்றாங்கல்ல, அப்பனா அவங்க எந்த அளவுக்கு நாங்க தமிழ்நாட்டுக்கு செஞ்சோம் அப்படின்னு பெருமை பீத்திட்டு இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சிக்க முடியும். சோ அவங்க 2021ல ஆட்சிக்கு வந்த உடனே நவம்பர் 1ஆம் தேதிய தமிழ்நாடு நாளா கொண்டாட முடியாது, ஜூலை 18ஆம் தேதியை தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறத வெளியிடுறாங்க. அது மட்டும் செவனேன்னு கிடந்தது. 50 வருஷமா ஒருத்தன் போய் கண்டுக்கல. இத மாதிரி நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு நாளா கொண்டாடுவோம், மாநில நாளா அனுசரிப்போம் அப்படின்னு ஒருத்தன் பேசல 50 வருஷமா. 50 வருஷம் கழிச்சு ஒரு நபர் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து 2019ல இந்த விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சதும் இவங்களுக்கு வைத்தறி ஆரம்பிச்சு 2021ல அப்படி கொண்டாட முடியாதுங்க, ஜூலை 18 தான் கொண்டாடணும் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து சொல்றாங்க. என்னத்துக்காக இவங்க ஜூலை 18 சொல்றாங்க அப்படின்னா, 1967 ஜூலை 18ஆம் தேதி சட்டப்பேரவையில அறிஞர் அண்ணா அவங்க வந்து ஒரு தீர்மானம் அப்படிங்கிறத நிறைவேற்றுறாங்க. அதாவது எங்க மாநிலத்துக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் வேணும் அப்படின்னு சொல்ற அந்த தீர்மானத்தை 1967 ஜூலை 18ஆம் தேதி நிறைவேற்றுறாங்க. சோ அந்த நாளை தான் நாங்க கொண்டாடுவோம், எங்களுக்கும் நவம்பர் 1க்கும் சம்பந்தம் கிடையாது, இது இந்த நாளை கொண்டாடினாதான் நாங்க பெருமை பீத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு 2021ல MK Stalin அவர்கள் ஜூலை 18 அப்படிங்கிறத கொண்டாடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா 1969 ஜனவரி 14ஆம் தேதி தான் இங்க இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் கிடைச்சது. சோ அந்த நாளையும் இப்ப இந்த ஜூலை 18ல வேற யாராவது சொந்தம் கொண்டாடுறாங்க, வேற ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அடுத்து ஜம்ப் ஆகி போயிட்டு இவங்க வந்து 1969 ஜனவரி 14 கொண்டாடுவோமே, ஜூலை 18ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு கூட இவங்க மாறுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. திமுகவுக்கு என்ன ஒரே ஒரு எண்ணம் அப்படின்னா, இங்க எது செஞ்சாலும் அது திமுக தான் செஞ்சது அப்படிங்கிற அந்த எண்ணம் போய் மனசுல பதியணும். நவம்பர் 1 அப்படின்னா அதை எடப்பாடி பழனிசாமி தான் உருவாக்குனாரு. 50 வருஷமா அந்த திராவிட மூளை யோசிக்காத ஒரு விஷயத்தை அவர் தான் செஞ்சாரு அப்படிங்கிற விஷயம் மனசுல போய் பதிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது மேல ஒரு குழப்பம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. திமுகவுக்கு இது வழக்கமான ஒரு வைத்தறிச்சல் அரசியல் தாங்க. ஒரு நல்ல திட்டம் இருக்கா, அது அதிமுக செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சொல்ல, இங்க அதிமுக திமுக தான் மாறி மாறி ஆட்சியில் 50 வருஷமா இருக்காங்க. அதனால சொல்றேன், அம்மா தண்ணீர் வருதா, அம்மா உணவகம் வருதா, தாலிக்கு தங்கம் வருதா, மானிய விலையில் ஸ்கூட்டர் வருதா, இத மாதிரி எந்த ஒரு திட்டம் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தாலும் அதை இவங்க வந்தா சுத்தமா இல்லாம பண்ணிடுவாங்க. இல்ல அப்படின்னா அம்மா சிமெண்ட்னு இருக்கா, அதை வந்து வலிமை சிமெண்ட்னு நாங்க மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி இவங்க பெருமை தேடுறது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த திமுகவுக்கு இந்த நவம்பர் 1ஆம் தேதியை எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து தமிழ்நாடு நாளா அறிவிச்சதை ஏத்துக்கவே முடியல. வைத்தறிச்சல்ல இந்த ஜூலை 18 அப்படிங்கிற விஷயத்த ஒரு குழப்பத்துக்காக உருவாக்கி விட்ட விஷயம்தான்.
கேரளா என்ன தேதியை கொண்டாடுறாங்க அப்படின்னு நீங்க பக்கத்துல உங்க தெரிஞ்ச நபர்கள் யாராவது கேரளாவை சேர்ந்தவங்க இருந்தாங்க அப்படின்னா கேட்டு பாருங்க. நவம்பர் 1ஆம் தேதி. நாமளாவது 2019 தான் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்றோம். பல ஆண்டுகளா நவம்பர் 1ஆம் தேதியை கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய மாநில நாளா கொண்டாடிட்டு இருக்காங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்கள் நவம்பர் 1ஆம் தேதி அவங்களுடைய மாநில நாளா கொண்டாடிட்டு இருக்காங்க. திரும்ப 2026ல ஆட்சி அப்படிங்கிறது மாறும்ல, மாறுச்சுன்னா திரும்ப ஒரு கவர்மெண்ட் அப்படிங்கிறது புதுசா ஃபார்ம் ஆகும்ல. சோ அவங்க வந்து திரும்ப அதிமுக ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து திரும்ப நவம்பர் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல வேற ஏதாவது கவர்மெண்ட் அறிஞர் அண்ணாவை முன்னிறுத்தக்கூடிய டிவிகே கூட நல்லா முன்னிறுத்துறாங்க இல்லையா? சோ அவங்க வந்தாங்கன்னா 1969 ஜனவரி 14ஆம் தேதி தான் அந்த பேரு அப்படிங்கிறது தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த பேரு கிடைச்சது. சோ நாங்க அதை கொண்டாடுறோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். இல்ல சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்க ஒரு நாள் அப்படிங்கிறத உருவாக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா கேரளா பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா இல்ல உண்மையாலும் இந்த நிலப்பரப்பு எப்போ உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 1ஆம் தேதி தான். ஒரு குழந்தை எப்போ பிறக்குதோ அந்த தேதி தானே அதோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். இதை சீமான் அவர்கள் அடிக்கடி மேடையில சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த அந்த தினத்தை தானங்க பிறந்த நாள்னு சொல்லுவோம். பேர் வச்ச நாள சொல்லுவோமா? இல்ல பேர் சூஸ் பண்றதுக்காக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், அப்பதான் எங்களுக்கு மைண்ட்ல இந்த பேர் உதயமாச்சு, சோ அந்த நாள பிறந்த நாள்னு சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் அடிக்கடி மேடையில கேட்பாங்க. நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாடு நாள் நவம்பர் 1ஆம் தேதி கொண்டாடப்படுறது சரியா இருக்குமா? இல்ல திமுக சொல்ற மாதிரி ஜூலை 18ஆம் தேதி கொண்டாடப்படுறது சரியா இருக்குமா? குழந்தை பிறந்த நாள் வந்து பிறந்த நாளா, இல்ல குழந்தைக்கு பேர் வைக்கப்பட்ட நாள் அதோடைய பிறந்த நாளா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.